145 அடி தேக்கலாம், அது ஒன்று அணை நல்லா வலுவாக இருக்குது, புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிற்றணையை, அந்த பிள்ளை அணை இருக்குல்ல, பேபி டேம், அதை வலுப்படுத்தி விட்டால் அவங்க 152 அடி தேக்கலாம்னு சொல்லிட்டாங்க. கார்பரேட் கம்பெனிகளோட உடன்படிக்கை போட்டுக்கிட்டு ஜம்முன்னு வாங்க வேண்டியதை வாங்கிக்கிட்டு கொடுக்க வேண்டியதை கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். அதை தடுக்கிறாங்க இந்த விவசாயிகள், இந்த மக்கள், இந்த பழமையில ஊறி போன போயிடுவ என்ற கடுப்பு ஸ்டாலினுக்கு இருக்கு. ஆமாமா, மிக பழைய அணைகளில் ஒன்றுதான் அது. வந்து அதை பலப்படுத்தணும், இல்லைன்னா புது அணை கட்டணும் என்ற முறையில பேசியிருக்கிறார். எவ்வளவு நாள் வழக்கு, எவ்வளவு பிரச்சனை இது. அவங்க மாதா மாதம் பார்த்து அணை வலுவா இருக்கா, ஏதோ ஆபத்து இருக்கா என்று அறிக்கை கொடுங்கிறாங்க. அவங்க பார்த்து ஒவ்வொரு தடவையும் அறிக்கை கொடுக்குறாங்க அணை வலுவா இருக்குன்னு. இப்பொழுதும் அறிக்கை அதுதான், அணை வலுவா இருக்கு. உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிற இடத்துல இரண்டு மாநிலங்களுக்கு இடையிலான சிக்கல்ல ஒரு மாநிலம் சட்டம் போட்டு எப்படி அதை செயல்படுத்த முடியும்? அவ்வளவு அவர்களுடைய மலையாளிகளுடைய இன ஆதிக்கவாதம், வேற என்ன சொல்ல முடியாது. அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். ஒரு பேரபாயமாக முல்லை பெரியாறு அணை குறித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் கருத்துக்கள் வந்திருக்கின்றன. கடந்த 13/10/2025 அன்று உச்சநீதிமன்றத்தில் முல்லை பெரியாறு பற்றி, அணை பற்றி ஒரு வழக்கு வந்திருக்கிறது. சேவ் கேரளா பிரிகேட், கேரளத்தை காக்கும் படையணி, கேரளத்தை காக்கும் படையணி, பிரிகேடுனா படையணி, அப்படி தலைப்பு வைத்து அங்கு ஒரு மலையாள தீவிர அமைப்பு இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை, அந்த பேர் அப்படி இருக்கிறது. அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறார்கள், முல்லை பெரியாறு அணையை இடித்து தரைமட்டமாக்க வேண்டும் என்று. அந்த வழக்கில் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அன்பு நண்பர், இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம் ஆட்சியினுடைய, கேரள ஆட்சியினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவருடைய அரசும் அந்த வழக்கில் இணைந்து வாதாடி இருக்கிறது. இவர்களுடைய கருத்துக்களை கேட்ட தலைமை நீதிபதி BR Gavai, 2 நீதிபதி கொண்ட அமர்வு, இன்னொன்று வினோத் சந்திரன் ஒரு நீதிபதி. தலைமை நீதிபதி கவாய் கூறுகிறார், மிக பழமையான அணைக்கட்டுகளில் முல்லைப் பெரியாறு அணையும் ஒன்று. இந்த அணையின் கட்டுமானத்தை மேலும் வலுப்படுத்திட அல்லது வல்லுநர் குழுவின் ஆய்வுக்கு அனுப்பிட, இதன் பாதுகாப்பு பற்றியும் அதை சோதித்திடவும், மேலும் புதிய அணை கட்டுவது பற்றியும் ஆய்வு செய்வோம். இதற்கான விளக்கம் கொடுக்குமாறு நான் தமிழ்நாடு அரசுக்கும் கேரள அரசுக்கும் இந்த அறிக்கையை அனுப்புகிறேன் என்று சொல்லி திறந்த நீதிமன்றத்திலே தலைமை நீதிபதி இப்படி பேசியிருக்கிறார். அதாவது சேவ் கேரளா பிரிகேட் இருக்கிறதா, கேரளத்தை காக்கும் மலையாளிகளின் படையணி இருக்கிறது அல்லவா, அவர்கள் சொல்லுகிற வழக்கில் போட்ட வார்த்தையை அப்படியே PR Gavai அவர்கள் பயன்படுத்தி, ஆமாமா மிக பழைய அணைகளில் ஒன்றுதான் அது, வந்து அதை பலப்படுத்தணும், இல்லைன்னா புது அணை கட்டணும் என்ற முறையில் பேசியிருக்கிறார். எவ்வளவு நாள் வழக்கு, எவ்வளவு பிரச்சனை இது. 1970களில் 80களில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இந்த அணை வந்து உடைய போது, இல்லை தண்ணி தேக்கக்கூடாது என்று சிக்கல் பண்ணி கேரளம் பேச்சு கீச்செல்லாம் நடத்தினாங்க, எதுவும் செல்லலை. அதனால 152 அடி உயரத்துக்கு தண்ணீர் தேக்கும் அதிகாரம் நமக்கு இருக்கிறது. எப்படி அவ்வளோதான் தேக்கி வந்தாங்க அப்படிதான். ஆனால் அதை 136 அடிக்கு மேலே தேக்கக்கூடாது என்று தடை விதித்து அதை எம்ஜிஆரை ஏற்க வைத்து அதை கொண்டு வந்து விட்டார்கள். அணையை பலப்படுத்திட்டு செய்யலான்னு அப்போ ஒரு ஆர்கியூமெண்ட் சொன்னாங்க. எம்ஜிஆர் ஆட்சியிலும் அணை பலப்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து அணை பலப்படுத்தப்பட்டது. நல்லா வலுவாக பலப்படுத்தப்பட்டு விட்டது. வலுவாக பலப்படுத்தப்பட்ட பிறகு அதை ஆய்வு செய்து இப்பொழுது 145 அடி தண்ணீர் தேக்கலாம். அது அதனுடைய இணைப்பு அணையாக இருக்கிறது. அதோடு இணைந்து இருக்கக்கூடியது பிள்ளை அணைன்னு பேர், பேபி டேம். பேபி டேம்னா பிள்ளை அணை. இப்போ நம்ம திருக்காட்டுப்பள்ளி பக்கத்தில் கல்லணையில எல்லாம் பிள்ளை வாய்க்கால்னு இருக்கும். ஒரு பெரிய ஆற்றுலேருந்து பிரியறது பிள்ளை வாய்க்கால். அதுபோல் அந்த பெரிய அணையினுடைய இணைப்பு பேபி டேம் என்று வெள்ளைக்காரர் வச்சிருக்காங்க, பிள்ளை அணை. அந்த அணையும் கொஞ்சம் வலுப்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் 152 அடி தேக்கலாம்னு சொல்லிட்டாங்க 2006லயே. அதை எதிர்த்து அது செல்லாது என்று சொல்லி அவர்கள் வந்து ஒரு சட்டம் இயற்றுகிறார்கள் கேரளாவில். இது செல்லாது என்று சொல்லி ஒரு சட்டம் இயற்றுகிறார்கள். அந்த சட்டத்தில் இது செல்லாதுன்னா அவங்க ஒரு சட்டம் போட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது அணை இவ்வளவு கொடுக்க முடியாது, தண்ணி இவ்வளவுதான் கொடுக்கலாம், இதற்கு மேலே இதை கேட்கக்கூடாது என்றெல்லாம் அவங்க ஒரு சட்டம் போடுறாங்க. ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிற இடத்துல இரண்டு மாநிலங்களுக்கு இடையிலான சிக்கல்ல ஒரு மாநிலம் சட்டம் போட்டு எப்படி அதை செயல்படுத்த முடியும்? அவ்வளவு அவர்களுடைய மலையாளிகளுடைய இன ஆதிக்கவாதம், வேற என்ன சொல்ல முடியாது, அப்படி போட்டாங்க. அதன் பிறகு நம்ம தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போய் 2010 அந்த கேரள அரசு போட்ட சட்டம் செல்லாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்கினார்கள். அந்த 145 அடி தண்ணி தேக்கலாம் என்று. அதையும் அவங்க செயல்படுத்த மறுத்தாங்க. அப்பொழுதுதான் அவங்க வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி ஆனந்த் தலைமையில் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த AR Lakshmanan உச்சநீதிமன்ற நீதிபதி அவர், அதுபோல் இவர் KT Thomas உச்சநீதிமன்ற நீதிபதி கேரளாவை சேர்ந்தவர், அவங்களாம் ஓய்வு பெற்றவங்க. அவர்களுடைய 3 பேர் அடங்கிய ஒரு குழுவை போட்டு நீங்கள் அணைய வல்லுநர்களை வைத்து பரிசீலனை பண்ணுங்க, பரிசீலனை பண்ணி தேக்கலாமா என்னன்னு பாருங்கன்னா அந்த குழு 3 பேர் உள்ள குழு ஆய்வு செய்து அது 145 அடி தேக்கலாம், அது ஒன்று அணை நல்லா வலுவாக இருக்குது, புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது, இந்த சிற்றணையை அந்த பிள்ளை அணை இருக்குல்ல, பேபி டேம், அதை வலுப்படுத்தி விட்டால் அவங்க 152 அடி தேக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இது 2014 நிறைவடைந்த ஒரு செய்தி. 2014 அன்றிலிருந்து இன்று வரையில் பெரிய பிரச்சனை. எப்படி ஆச்சு இப்ப? அந்த முல்லை பெரியாறு அணை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு காவல்துறையிடம்தான் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு காவல்துறையினர் தான் அங்கே நிற்பாங்க. நாங்கள்லாம் போய் பார்த்துருக்குறோம். அப்போ இதன் பிறகு இந்த வழக்குகளில் கேரளா காவல்துறை தான் இருக்கணும், அது கேரளா எல்லைக்குள்ள இருக்கிறது என்று சொல்லி கேரளா எல்லை காவல்துறை நிற்கலான்னு கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து கேரளா அதிகாரிகள் எந்நேரமும் அங்கே இருப்பாங்க, பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த சேவ் கேரளா பிரிகேடு இருக்கே, அவங்க கொடுத்த வழக்கில் என்ன சொல்றாங்க, இந்த முல்லை பெரியார் அணை உடையக்கூடிய நிலையில் அபாயத்தில் இருக்கிறது, அதுக்கு கீழே 1 கோடி மக்கள் வாழ்கிறார்கள், 1 கோடி மக்கள் உயிருக்கு ஆபத்துன்னு கொடுத்துருக்கான். இதை கேள்வி கேட்கல, எதுவும் கேட்கல, PR Gavai. அது மலைக்கு இடையில ஓடுது. அதுக்கு அந்த பக்கம் போனா 70-80 TMC கொள்ளக்கூடிய பெரிய அணை இருக்கு, இடுக்கி அணை இருக்கு. அது தண்ணி நிரம்பாம கிடக்கு. அதுக்கு தண்ணி வேணுங்கிறதான் உங்களோட நோக்கம். இப்ப அந்த அந்த அணை நிரம்பி அதுக்கப்புறம் அது வெளியேறணும். அது டக்குன்னு உடனே இந்த முல்லை பெரியார் அணை வந்து தடையெல்லாம் உடச்சிட்டு போற அளவுக்கு அது பள்ளத்துல அடியில ஓடுது, அது மலை கெடுக்கல.
அது போய் இடுக்கியில் சேருது. அங்கே 70-80 TMC கொண்ட பெரிய அணை இருக்கு கேரளாவுக்கு. அந்த அணை நிரம்பணும். அது என்னவோ பிச்சுக்கிட்டு தண்ணி ஓடி போயிருமா அங்கங்கே, வரப்பு வாய்க்கா வரப்பு உடையிறது மாதிரி. அது வந்து மலைக்கு இடையில ஓடுற ஆறு ஆழத்தில் ஓடுது. வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் குன்றுகள் இருக்கு. அங்கே நேராக போய் இடுக்கியில் சேருது. அது அதை வந்து அவ்வளவு சூழ்ச்சியாக அவர்கள் சொல்கிறார்கள், உடஞ்சி ஆபத்து வரும்னு சொல்லி. அது வந்து இவ்வளவு பண்ணி அடுத்தது ஒரு குழு போட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றமே போட்ட குழுங்க, வல்லுநர் குழு. மாதா மாதம் அந்த அணையை போய் பார்க்கணும். இப்போ ஏற்கனவே அந்த ஆனந்த், KT Thomas, AR Lakshmanan அவங்க குழு சொன்னது மட்டும் இல்லை, அதன் பிறகு ஒரு வல்லுநர் குழு, பொறியாளர்கள், இந்த பாசனத்துறையில் உள்ளவங்க, கட்டுமானத்துறையில் உள்ளவங்க எல்லாம் போட்டு அவங்க மாதா மாதம் பார்த்து அணை வலுவா இருக்கா, எதுவும் ஆபத்து இருக்கா என்று அறிக்கை கொடுங்கிறாங்க. அவங்க பார்த்து ஒவ்வொரு தடவையும் அறிக்கை கொடுக்குறாங்க, அணை வலுவா இருக்குன்னு. இப்பொழுதும் அறிக்கை அதுதான், அணை வலுவா இருக்கு என்று அறிக்கை கொடுக்குறாங்க. இதெல்லாம் மீறி அவன் ஒரு குழுவும் ஒரு பினராயி விஜயன் ஆட்சியும் ஆனால் உடைய போது ஆபத்து இருக்கு 1 கோடி பேருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குது. அது PR Gavai வந்து ஆமாம் ஆமாம் நிறைய பழைய அணைகள்ல இருக்கிற மாதிரி நிறைய பாதிப்பில் தான் இருக்கு என்று சொல்லி இதை வந்து புது அணையை கட்டலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனையாகவும் சொல்லி அவர் அப்சர்வ் பண்ணி அது வந்து ஏடுகள்லேயும் வந்திருக்கு. ஆங்கில இந்துல தெளிவாக போட்டாங்க. 15 அந்த 14ஆம் தேதி போட்டாங்க. 13ஆம் தேதி தீர்ப்பு வந்து 14ஆம் தேதி இந்த அக்டோபர் மாதம் அது போடுறாங்க. இப்படி இருக்கு. இதை பற்றி ஒரு எதிர்வினை தமிழ்நாட்டில் முதலமைச்சர்கிட்ட இல்லை, தலைமை எதிர்கட்சிக்கிட்ட இல்லை, எடப்பாடி பழனிசாமி கிட்ட இல்லை, ஸ்டாலின்கிட்ட இல்லை. இப்படி வந்தது சரியில்லை, எங்களை கேட்காம தமிழ்நாடு அரசு வக்கீல் அதில் கலந்துக்கிட்டா தெரியல. ஏன்னா ஏடுகளில் வந்த செய்தியில வந்து தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் இந்த 13/10/2025 விசாரணையின் போது இருந்ததாக தெரியலை. நம்ம அதில் நம்ம தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அது. நம்ம வக்கீல் ஏன் இல்லை, இல்லை இருந்து பேசாமல் விட்டாரா, இல்லை பேசி யாரும் ஊடகங்கள் அதை வெளியிடாம விட்டாங்களா, என்ன காரணம்? இப்படி PR Gavai பேசும்போது நம்ம வழக்கறிஞர் இருந்திருந்தால் அதை எதிர்த்து பேசுவோம்ல, மாற்று கருத்து சொல்லியிருக்கணும்ல. சரி, அதன் பிறகாவது முதலமைச்சர் தலையிட்டு பேசியிருக்கணும்ல, இல்லை பாசன அமைச்சராவது பேசியிருக்கணும்ல. எதுவுமே இல்லைங்க. சட்டமன்றத்தில் என்ன நடக்குது? சர்க்கஸ் நடக்குது.
கதாநாயகன் வில்லன் நடிப்பு நடக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கும் கதாநாயகன் வில்லன் போலி சண்டை ரெண்டு பேரும் போட்டுக்கிறது. இப்படி போட்டுக்குவோம் ரெண்டு பேரும் அப்படி முடிவு பண்ணிப்பான்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை வச்சு கரூரில் நெரிசலில் கொலை நடந்து செத்தாங்கல்ல, விஜய் கவர்ச்சியில் போய் செத்தாங்கல்ல நம்ம மக்கள், அதை பேசுறீங்க. அது உண்மையில நம்ம மக்கள் உயிரிழப்புக்கு அதை அக்கறைப்படணும், கவலைப்படணும். இது மாதிரி இனிமேல் வராமல் பார்க்கணும். இதுக்கு யாருக்கு காரணம் என்று பொறுப்போ அது மீது நடவடிக்கை எடுக்கணும். அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இதையே காட்சிப்படுத்துறீங்களே, இந்த முல்லை பெரியார் பறிபோனா என்ன ஆகுறது? ஏற்கனவே காவேரி போயிடுச்சு காவேரி 177.25 TMC தான் தண்ணி, அதுவும் கொடுக்கறதில்ல. இப்போ எல்லாம் இயற்கை சீற்றத்தினால பருவந்தவரிய மழையும் வெள்ளமும் வர்றதுனால ஒரு 2-3 வருஷமா மேட்டூருக்கு தண்ணி நிறையா வந்துட்டு இருக்கு, கடலுக்கும் போகுது. இது இயல்பானது அல்ல. அதுபோல ஏற்கனவே நமக்கு வந்து பாலாறு, நம்ம தென்பெண்ணையெல்லாம் விட்டாச்சு. அவங்க அணையை கட்டி ஆந்திராவும் கர்நாடகாவும் முடிச்சுட்டாங்க கதையை. இந்த முல்லை பெரியாரும் போயிடுச்சுனாக்க தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், திண்டுக்கல், இந்த பக்கம் சிவகங்கை, ராமநாதபுரம், இது எல்லாம் என்ன ஆகுறது? எந்த அளவுக்கு இருக்கு? அங்க இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த வெள்ளைக்காரன் காலத்துல ஒரு ஒப்பந்தம் போட்டு, அன்னைக்கு இருந்த அரசுக்கிட்ட ஒப்பந்தம் போட்டு அந்த தண்ணி அவங்களுக்கு பயன்படலை. இதெல்லாம் மேட்டு தண்ணி வந்து மலைக்கு அடியில் ஓடுது, அவங்க நிலமெல்லாம் மேலே இருக்கு, அது பாசனத்துக்கு வராது, பயன்படாது. நாங்கள் எடுத்துக்கிறோம், அதை கொண்டு போய் மலையை குடைஞ்சி நாங்கள் கொண்டு போய் இங்கிட்ட கம்பம் பகுதி, இந்த பகுதியில் தென் மாவட்டங்களுக்கு வாசிக்கிறோம்னு சொல்லி வெள்ளைக்கார ஆட்சி காலத்தில் ஒரு வெள்ளைக்கார அதிகாரி பென்னிக்குக்கு, அவர் மக்கள், அந்த மக்கள் வணங்குது, தெய்வமா வணங்குது, பிள்ளைகளுக்கு பேர் வைக்குது பென்னிக்குக்குன்னு. அந்த மனுஷன் வாதாடி போராடி இது அரைகுறையா நின்னதை போய் தான் ஊர்ல போய் இதை சொத்தெல்லாம் விற்று கொண்டதான்னு சொல்றாங்க. அவருக்கு சிலை இருக்கு, வச்சிருக்கு, நியாயமா வைக்கணும். ஒரு அயலார் வணிக வேட்டையாட வந்த வெள்ளைக்காரனை நிர்வாகத்துல ஒரு அதிகாரி மனித நேயத்தோட தான் ஏற்ற பொறுப்புக்கு கடமைக்கு உட்பட்டு இந்த மக்களுக்கு செஞ்சு கொடுத்தது. அது எவ்வளவு பேர்ல செத்துறான் தெரியுமா அணை கட்டுறதுல? இதுல என்ன குற்றம் வந்துருச்சு? இதை பத்தி ஒன்றும் பேசல. இதுக்கு வந்து தொடர்ந்து இப்ப இந்த தீர்ப்பு இருக்கு. நாளைக்கு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது. இவர் கவாய் இப்படி சொல்லிட்டாரு, நாளைக்கு அவர் இந்த பழைய தீர்ப்பை மாற்றி அமைச்சு இதை புதுசா வந்து அணை கட்டுங்கன்னு உத்தரவு போட்டா என்ன பண்ணுவீங்க? ஸ்டாலின் எடப்பாடி சண்டை போட்டு மாத்திடுவாங்களா அதை? உச்ச நீதிமன்றத்திலேயே சொன்ன தீர்ப்பை இவங்க மாத்திர போறாங்களா? இல்லை மக்களை திரட்டி போராட போறாங்களா? இதே கண்டுக்காத ஆட்கள்.
நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். வந்து பாண்டியாறு, புன்னம்புழா பாண்டியாறு நம்ம ஊட்டியில் நம்ம பகுதியில் உற்பத்தியாகி கேரளாவுக்கு போகுது, தண்ணி போகுது, கேரளாவுக்கு போகுதுங்க. புன்னம்புழா அங்கே போனால் புன்னம்புழா அதில் ஒரு தடுப்பணை கட்டி தண்ணீர் கொண்டு வந்து தண்ணீரை தேக்கி மாயாத்துக்கு கொண்டு வந்து பவானி அணைக்கட்டில் சேர்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய சாகுபடி வரும், உத்தரவாதம் பண்ணலாம். அது திரும்பி கூட பார்க்கறது இல்லையே. பெரிய ரிசர்வாயர் கட்ட வேண்டாம், ஒரு ரெகுலேட்டர் கட்டி இந்த தண்ணியை கொண்டு மாயாறு இல்லை நம்ம எல்லையில் நம்மளேருந்து உற்பத்தி ஆகி போகுது பாண்டியாறு, திரும்பி கூட பார்க்கறது இல்லை. அது அங்கே போய் அவன் பேரையே மாத்துறான், புன்னம்புழாங்கிறான் பாண்டியாருக்கு. ஏன்னா தமிழ் பேர் தீட்டு இல்லை அவங்களுக்கு, பாண்டியன் பேரில் உள்ளது இல்லை. அதை ஒரு ரெகுலேட்டர் கட்டி கொண்டு போய் நாங்கள் பல தடவை சொல்லிட்டோம், பல வல்லுநர்கள் சொல்லிட்டாங்க, மாயாற்றில் கொண்டு விட்டு தண்ணியை பவானி அணையில விட்டீங்கன்னா அந்த மக்களுக்கு இன்னும் கூடுதலாக பயன்படும். நம்ம தண்ணி இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம், பாசன தண்ணி இல்லாமல். அதை செய்யறதில்லை. இப்போ இவங்க என்னன்னா ஸ்டாலினுக்கு என்ன இப்போ இங்கே எல்லாம் வந்து இப்போ இந்த முல்லை பெரியாறில் தண்ணி வராமல் அது வந்து வறட்சி ஆயிடுச்சுனாக்க சிப்காட் கட்டி விடலாம்ல. விவசாயிகளை வச்சுக்கிட்டு இங்கே சிப்காட்டை எதுக்குறாங்க, அதை பண்ணுறானுங்க இதை பண்ணுறானுங்க, டங்ஸ்டன் வந்தால் எதுக்குறானுங்க, நம்ம வந்து பேரம் பேசி நம்ம பெரிய பெரிய சம்பாத்தியம் பண்ண முடியலை. கார்பரேட் கம்பெனிகளோட உடன்படிக்கை போட்டுக்கிட்டு ஜம்முன்னு வர வாங்க வேண்டியதை வாங்கிக்கிட்டு கொடுக்க வேண்டியதை கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். அதை தடுக்கிறாங்க இந்த விவசாயிகள், இந்த மக்கள், இந்த பழமையில ஊறி போன போயிடுவ என்ற கடுப்பு ஸ்டாலினுக்கு இருக்கு. அதனால எங்களால செய்ய முடியாத இந்த கொலையாளி நீ செஞ்சுக்க, முல்லை பெரியாரை தண்ணி இல்லாமல் ஆக்கு, எங்களுக்கு இல்லாமல் ஆக்கு, நான் சிப்காட் அதானிக்கு விடுறேன், அம்பானிக்கு விடுறேன், எக்கச்சக்கமாக சம்பாதிச்சுக்கிறேன் என்ற உள்நோக்கம் இருக்கிறதா என்ற ஐயம் எனக்கு இருக்கிறது ஸ்டாலினுக்கு. ஏன் அதை பற்றி பேசல? ஏன்னா கார்பரேட் என்று வந்துவிட்டால் ரெண்டு பேரும் ரெண்டு கை மாதிரிங்க. ஆட்சியில் இருக்கிற ஒரு ஸ்டாலின் வந்து வலது கை, இடது கை கார்பரேட் இடது கை வந்து எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி ஆட்சியில் இருந்தாருன்னா வலது கை எடப்பாடி பழனிசாமி கார்பரேட்டுக்கு, இடது கை ஸ்டாலின். இதுதான் இந்த திமுக அதிமுக. ஈவன் நம்ம மண்ணையே கார்பரேட்டுகளுக்கு பெருங்குடும்பங்களுக்கு விட்டுட்டு போற ஒரு கூட்டம் திமுக அதிமுக அரசியல் என்பது. இதை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. தமிழ் தேசிய பேரியக்க சார்பில் நான் அறிக்கை கொடுத்துருக்கிறேன். அந்த பகுதியில் விவசாய இயக்கங்கள், மற்ற இதில் அக்கறை உள்ள கட்சிகள், நண்பர்கள், கட்சி இல்லாதவர்கள் எல்லாரையும் கூட்டி இந்த முல்லை பெரியாரை பாதுகாக்க அறப்போராட்டங்களை நடத்த வேண்டும் என்ற ஒரு முன்மொழிவை நாங்கள் வைத்திருக்கிறோம். எல்லாரும் இதை பற்றி பேசுங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. பெரிய ஆபத்து இருக்குது. இது வந்து அங்கே வந்து அந்த தென்பாண்டி சீமைக்கு மட்டும் உரியது என்று நினைக்க வேண்டாம். மதுரை வட்டாரத்துக்கு மட்டும் உரியது இல்லை. ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை ஒன்று ஒன்றையும், காவேரின்னா மதுரை மக்களும் ஈடுபடணும், ராமநாதபுரம் மக்களும் ஈடுபடணும், முல்லை பெரியாறுனா தஞ்சாவூர் மக்களும் ஈடுபடணும், ஆற்காடு மக்களும் ஈடுபடணும் என்ற ஒரு ஒருங்கிணைப்பு நமக்கு தமிழர் ஒருங்கிணைப்பும் உரிமை காப்பும் உரிமை மீட்பும் இந்த கட்டத்தில் தேவைப்படுகிறது. சிந்தியுங்கள். இதில் விட்டுறக்கூடாது. ஒன்றுன்னா விட்டுக்கிட்டு இருக்கோம். முல்லை பெரியாரை விட்டுவிடக்கூடாது என்பதில் உறுதி எடுத்து நாம் சேர்ந்து சிந்தித்து திட்டங்கள் தீட்டி அதை பாதுகாக்கிறதுக்கான சட்ட வழிமுறைகளையும் போராட்ட வழிமுறைகளையும் உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.